எல்லாருக்கும் வணக்கங்க. என் கூட நிற்கிறவங்க நம்மளோட லவபிள் சப்ஸ்கிரைபருங்க. சப்ஸ்கிரைபராக இருந்தாங்க. இப்போ வந்து ரொம்பவே நாங்கள் வந்து ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸாக மாறிட்டோம். சங்கீதா அவங்க வீடு கிரகப்பிரவேசத்துக்கு செங்கல்பட்டில் நடந்த ஃபங்க்ஷனுக்கு எங்களை வந்து சங்கீதா சங்கீதா வீட்டுக்காரர் குழந்தைங்களோட அன்போடு அழைச்சிருந்தாங்க. நாங்களும் சந்தோஷமாக போயிருந்தோம். அவங்க வீடு கிரகப்பிரவேசம் ரொம்ப சிறப்பாக நடந்துச்சுங்க. எங்ககிட்டயும் அவங்க எல்லாருமே ஆசீர்வாதம் வாங்கிக்கிட்டாங்க. மனசுக்கு நிறைவாக இருந்துச்சுங்க. சங்கீதா ஃபேமிலிக்கு எங்களோட அன்பும் ஆசியும் வாழ்த்துக்களும் என்றைக்கும் இருந்துகிட்டே இருக்கும். வாழ்க வளமுடன் சங்கீதா. எங்களுடைய அன்பும் ஆசிகளும்.
எனக்கு கொஞ்சம் கால் வலிதாங்க. இருந்தாலுமே இவ்வளோ அன்பாக கூப்பிட்ருக்கும்போது நம்ம போகணும்னு சொல்லிட்டு நாங்கள் முதல் நாளே போயிட்டோம். அப்புறம் மறுநாள் காலையில் நாலரை மணிக்கெல்லாம் அவங்க வீடு கிரகப்பிரவேசம் ஆரம்பிக்கிற நேரத்துக்கே நாங்கள் குறித்த நேரத்துக்கு போயிட்டோங்க.
சொந்த பந்தங்கள் சொல்ல ரொம்ப முறையாக அவங்களோட வீடு கிரகப்பிரவேசம் முடிஞ்சுங்க. அப்புறம் கிச்சனில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி அடுப்பில் தான் பால் காய்ச்சிருந்தாங்க. பால் காய்ச்சிட்டு சர்க்கரை பொங்கல் பண்ணுவாங்க இல்லைங்களா, அதுவுமே வந்து உடனே பண்ணியிருந்தாங்க. சங்கீதா வீட்டுக்கு தேவையான பாத்திரங்கள், ஹோமத்துக்கு தேவையான பொருட்கள் எல்லாமே வந்து இங்கே நம்ம கரூர் சரவணா கிச்சன் வேர்ஸில் தான் வாங்கினாங்க. எல்லாமே வந்து ரொம்ப சிறப்பாக அமைஞ்சிச்சின்னு தான் சொல்லணும். அவங்க சாமி இடத்துல ஒரு ஸ்பெஷல் பாருங்களேன், இங்கே கிச்சன்லேருந்தே அப்படியே டைரெக்டாக பார்த்துக்கிற மாதிரி சாமி இடத்த வடிவமைச்சிருந்தாங்க. அதுலேயும் வந்து மண்பானையில் எல்லாமே உப்பு, சர்க்கரை, பருப்பு எல்லாத்தையும் அழகாக மண்பானையில் மஞ்சள் பூசி வச்சுருந்தாங்க. இந்த விளக்கெல்லாமே கூட சரவணா கிச்சன் வேர்ஸில் தான் வாங்கினாங்க. ரொம்ப அழகாக இருந்துச்சு. இந்த மாதிரி தாங்க சங்கீதா வீடு கிரகப்பிரவேசம் முடிஞ்சு ஒரு திருப்தியோடு நாங்கள் வந்து அடுத்ததாக பரிக்கல் நரசிம்மர் கோவிலை நோக்கி பயணித்தோங்க. சங்கீதா வீட்டில் வந்து அவங்க சங்கீதா கார்த்திக்கும் சரி, அவங்க வீட்டுக்காரரு, அவங்க பசங்க, சங்கீதாவோட அப்பா அம்மா, சங்கீதா மாமியார் மாமனார், அவங்க நாத்தனார் எல்லாருமே வந்து நம்மக்கிட்ட அன்பாக பேசினாங்க. அவங்க உறவுகள் எல்லாருமே நம்ம அடையாளம் கண்டுபிடிச்சி நம்மளை வந்து அறிமுகப்படுத்தி பேசுகிறது நமக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சுங்க. இந்த மாதிரி தாங்க மனசும் நிறைஞ்சு அவங்க வீட்டில் காலையில் டிஃபன் முடித்து வயிறும் நிறைஞ்சு அங்கேருந்து கிளம்பி லக்ஷ்மி நரசிம்மரை தரிசிக்கிறதுக்காக வந்துட்டோம். வர்ற வழியில் பாருங்கள், இந்த மாதிரி வந்து கொலு பொம்மைகள், உப்பு ஜாடி, ஊறுகாய் ஜாடி, அப்புறம் மண் பாண்டங்கள் இதெல்லாமே வந்து நிறைய வச்சுருந்தாங்க.
சன்னதிக்கு போகிற வழியில் தான் இந்த மாதிரி கடை எல்லாமே இருந்துச்சுங்க.
பரிக்கல் அப்படிங்கிற ஊர் வந்து ஒரு கிராமந்தாங்க. ஆனால் அந்த ஸ்தலத்துக்கு பக்கத்தில் வந்து இந்த மாதிரி பூக்கடை, பாத்திர கடைகள், இந்த மாதிரி ஜாடி கடை, மண்பாண்ட கடை இதெல்லாமே வந்து அது கோவில் திருவிழாவில் இருக்கும்ல அந்த மாதிரி கடைகள்லாம் இருந்துச்சுங்க. இந்த கோவிலுக்கு எங்கெங்கேயோ இருந்தெல்லாம் நிறைய இடத்துலேருந்து வர்றதா நான் கேள்விப்பட்டேங்க. கண்டிப்பாக வந்து உங்களாலே முடிஞ்சிச்சு அப்படின்னா இந்த கோவிலுக்கு ஒரு முறை போயிட்டு வாங்க. இங்கே பாருங்களேன், குட்டி குட்டியாக அம்மிக்கல், ஆட்டுக்கல் இந்த மாதிரியெல்லாம் பார்க்குறதுக்கே அழகாக இருந்துச்சு. அப்புறம் இந்த கடையில் வந்து சாமி ஃபோட்டோஸ் எல்லாமே வச்சுருந்தாங்க. எங்கள் வீட்டில் அவர் வந்து ரொம்ப வருஷமாக இந்த கோவிலுக்கு வரணும் அப்படின்னு நினச்சது வந்து இன்றைக்கி நிறைவேறி இருக்குங்க. இப்போ நம்ம லட்சுமி நரசிம்மர் சன்னதிக்குள்ளே வந்துட்டோங்க. இந்தியாவிலேயே இந்த கோவிலில் மட்டும்தான் லட்சுமி நரசிம்மர் சாந்த சுரூபமாக காட்சி அளிக்கிறாருங்க.
இந்த கோவிலில் இன்னொரு சிறப்பு என்னென்னா, லக்ஷ்மி நரசிம்மர் மகாலட்சுமியை மடியில் அமர்த்திய காட்சியை பார்க்க முடியுதுங்க. இந்த கோவில் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் விழுப்புரத்துலேருந்து இருபத்தி ரெண்டாவது கிலோமீட்டரில் இருக்குங்க. விழுப்புரத்துலேருந்து வரும்போது கொஞ்சம் உள்ளே வரணுங்க. இதுக்கு வந்து டவுன் பஸ் வசதியெல்லாம் உண்டு. நீங்கள் விழுப்புரத்துலேருந்து வரலாம். விழு விழுப்புரத்துக்கு பக்கத்தில் எடிலம்ங்கிற ஊருக்கு வந்துட்டால் அங்கேருந்து வந்து ஷேர் ஆட்டோ, டவுன் பஸ்ஸு எல்லாமே இருக்குங்க. விழுப்புரம் டு திருச்சி மெயின் ரோட்டில் உளுந்தூர்பேட்டைக்கு முன்னாடியே லக்ஷ்மி நரசிம்மர் கோயிலுக்கு போகும் வழி அப்படின்னு சொல்லிட்டு போர்டே வச்சுருக்காங்க. அதை பார்த்து நம்ம ஈஸியாக வந்துடலாங்க. இப்போ நம்ம சன்னதிக்குள்ளே வந்துட்டோம். என்னால் முடிஞ்ச கிளிப்பிங்ஸ் உங்களுக்கு நான் கொடுக்குறேங்க. நம்ம கோயிலுக்குள்ளே வரும்போது ஓரளவுக்கு நல்ல கூட்டம் இருந்துச்சுங்க. க்யூ தான். நாங்கள் கொஞ்ச நேரம் நின்னோம். ஆனாலும் நின்னாலும் ரொம்ப நல்ல தரிசனங்க. இந்த கோவிலுக்கு உள்ளே வந்ததுலேருந்து நான் வெளியில் போகிற வரைக்கும் எனக்கு கிடைச்ச அனுபவங்களையெல்லாம் உங்ககிட்ட பகிர்ந்துக்கணும்னு தோணுதுங்க. நானும் பகிர்ந்துக்கிறேங்க. இந்த கோவிலுக்கு வரும்போது நாங்கள் வந்து துளசி, தாமரைப்பூ இதெல்லாமே வாங்கிட்டு வந்தோம். சங்கீதா வீட்டிலேருந்து சங்கீதாவும் கொஞ்சம் மல்லிகைப்பூ கொடுத்து அனுப்புனாங்க. நல்லா திருப்தியாக சாமி கும்பிட்டோங்க. பாருங்கள், இந்த கொடிக்கம்பத்தில் ஆஞ்சநேயர் இருக்கார். இந்த கோவிலோட சிறப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அஞ்சு ஆஞ்சநேயர் ஒரே இடத்துல இருக்காங்க. இந்த இடத்துல ஒரு ஆஞ்சநேயர் கொடிக்கம்பத்தில் இருக்கார். கருவறையில் ஒரு ஆஞ்சநேயர் இருக்காருங்க. அப்புறம் வெளியில் ஒரு ஆஞ்சநேயர் இருக்காங்க. அப்புறம் இந்த கொடிக்கம்பத்துக்கு பக்கத்திலேயே இப்போ இந்த சன்னதியில் ரெட்டை ஆஞ்சநேயர், மொத்தம் அஞ்சு ஆஞ்சநேயர் இந்த கோவிலில் இருக்காங்க. அப்புறம் இந்த வருஷத்தில் இந்த கோவிலில் எந்தெந்த நாட்கள் விசேஷம் இருக்கும் அப்படிங்கிறது வந்து இந்த மாதிரி அட்டவணையாக கொடுத்துருக்காங்க. இந்த விசேஷ நாட்களில் நம்ம இந்த கோவிலுக்கு வந்தால் பூஜை புனஸ்காரங்கள் எல்லாமே ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படிங்கிற தகவலும் நமக்கு கிடச்சிச்சுங்க. இந்த கோவிலில் தாயாரும் இருக்கிறதுனால முன்னாடி பாருங்கள் ஊஞ்சல் அமைச்சிருக்காங்க. நம்ம கோவிலுக்குள்ளே நுழையிற இடத்துல வெளியிலேருந்து பார்த்தாலே உள்ள கருவறை வரைக்குமே தெரிஞ்சுங்க. அப்புறம் இந்த கோவிலுக்குள்ளே ஆண்கள் வந்து மேல் சட்டை அணியக்கூடாதுங்க. அதனால தான் இந்த மாதிரி போகிறாங்க. இந்த மாதிரி நம்மளுமே போய் ரொம்ப திருப்தியாக சாமி கும்பிட்டுட்டு வெளியில் வந்தோங்க. இந்த கோவிலில் காலடி எடுத்து வச்சாலே நம்முடைய பாவங்கள் எல்லாமே நம்ம விட்டு போயிடும். அதுக்கு அடுத்ததாக வந்து இங்கே புகழ், பணம், சந்தோஷம் எல்லாமே வந்து நிறைவாக கிடைக்கும். வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்கும். என்ன வேண்டிக்கிட்டாலும் நரசிம்மர் வந்து கைமேல் பலன் கொடுப்பார் அப்படிங்கிற தகவலும் நமக்கு கிடச்சிச்சுங்க. இந்த கோவில் அமையிறதுக்கு பரிக்கலாசுரன் அப்படிங்கிற ஒரு அரக்கன் தாங்க வந்து அது தடையாகவே இருந்துட்டு இருந்திருக்காரு. அந்த அரக்கனை அழிச்சதுக்கப்புறமா தான் இந்த கோவில் இந்த இடத்துல வந்திருக்கு. ஆனால் அந்த அரக்கன் வந்து எல்லாருக்கிட்டேயும் வாக்கு வாங்கிட்டதாகவும் அரக்கனோட பேர் தான் பரிக்கல் அப்படின்னு மருவி இந்த ஊருக்கு வச்சுருக்கிறதாகவும் நம்ம தகவல் கேள்விப்பட்டோங்க. இந்த லட்சுமி நரசிம்மரை வணங்குறதுக்கு முன்னாடி பக்கத்தில் இருக்க பூவரசன்குப்பம் சிங்கிரிக்குடி அங்கே இருக்க லட்சுமி நரசிம்மரை வணங்கிட்டு வர்றது ரொம்ப நல்லதுன்னு சொன்னாங்க. ஆனால் நாங்கள் இங்கே மட்டும்தான் வந்தோம். மூணு கோவிலும் வந்து நேர்கோட்டில் இருக்கிறதாவும் தகவல் கேள்விப்பட்டோங்க.
சுவாமி தரிசனம் திருப்தியாக முடித்து வெளியில் வந்தோங்க. இந்த மாதிரி வந்து சட்டி பானை எல்லாமே வந்து கடைங்கள்லாம் அங்கே ரொம்ப அழகழகாக வச்சுருந்தாங்க. நம்மளுமே அங்கே ஒரு சட்டி வாங்கினோம். இப்போ நான் கையில் எடுத்தேன் இல்லைங்களா, அந்த சட்டி வந்து எனக்கு கொரியரில் தான் வந்துச்சு. அது எப்படி வந்துச்சுங்கிறதையும் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். இந்த கடையில் இந்த சிகப்பு சட்டியும் சரி கருப்பு சட்டியும் சரி எல்லாமே ரொம்ப திருத்தமாக அழகாக இருந்துச்சுங்க. ஏதாவது ஒரு சட்டி நம்ம கண்டிப்பாக வாங்கணும் அப்படின்னு முடிவு பண்ணி தான் நான் ஒரே ஒரு சட்டி இந்த மாதிரி ஆசைப்பட்டு வாங்கினேங்க. இதில் கூட நான் இப்போ உங்களுக்கு குழம்பெல்லாமே வச்சு காட்டிட்டேன். ரொம்ப நல்லா இருந்துச்சு. இது வந்து ரொம்ப பழக்க வேண்டியதில்லை, நீங்கள் வெந்நீர் ஊற்றிட்டு அப்படியே சமைக்கலாம் அப்படின்னு அந்த பொண்ணு சொன்னாங்க. நானும் ஆசைப்பட்டு இது ஒன்று தான் வாங்கிட்டு வந்தேங்க. அப்புறம் இன்னொரு விஷயங்க, இந்த கோவிலுக்கு வந்து துளசி வாங்கிட்டு போகிறாங்க மெயினாக. நாங்களும் துளசியும் தாமரை பூவும் வாங்கிட்டு போனோம். ஆனால் எனக்கு வந்து கிடச்சிது அந்த கோவிலில் வெண் தாமரை கொடுத்தாங்க, கூடவே துளசியும் கொடுத்தாங்க. எங்கள் வீட்டுக்காரருக்கு துளசியும் கொடுத்தாங்க. அப்புறம் இந்த கடைக்காரங்களே ஆப்போசிட்டில் வந்து அந்த சாமி படம் கடை எல்லாமே வச்சுருக்காங்க. அங்கே வந்து எங்கள் வீட்டில் அவர் லக்ஷ்மி நரசிம்மர் ஃபோட்டோ ரெண்டு வாங்கினாருங்க. அந்த கோவிலில் கொடுத்த பிரசாதம் அந்த பாருங்க, அந்த கவரில் கூட தெரியும் உங்களுக்கு, தனியாக கீழே வச்சுருப்பேன் பச்சை கலர் கவரில். பிரசாதம் அந்த ஃபோட்டோ எல்லாத்தையுமே அதுக்குள்ளே வச்சு நாங்கள் அங்கே மறந்து வச்சுட்டு வந்துட்டோங்க. நான் இதையெல்லாம் வீடியோ எடுக்கிற இதில் அதை மறந்துட்டோம். நாங்கள் சட்டியை வாங்கிட்டு நானும் எங்கள் வீட்டில் அவரும் சாமி கும்பிட்ட திருப்தியில் நாங்கள் காருக்கு வந்துட்டோங்க. காருக்கு வந்துமே எங்களுக்கு அந்த ஞாபகமே வரல. இந்த ரோடு பாருங்களேன், இந்த கிராமத்துக்கு வர்ற ரோடு வந்து சிங்கிள் ரோடாக தான் இருக்கும். ஆனால் நல்லா நீட்டாக இருந்துச்சுங்க. இந்த கிராமத்துலேருந்து நம்ம வெளியில் போய் தான் விழுப்புரம் திருச்சி மெயின் ரோட்டில் ஜாயிண்ட் ஆகிறோங்க. பெரம்பலூர் தாண்டி நாங்கள் அஸ்வினில் சாப்பிட்டுட்டு போயிட்டுருந்தோம். அப்போ தான் எங்கள் பொண்ணு ஃபோன் பண்ணாங்க. அப் அவங்க அப்பாவுக்கு தான் பேசினாங்க. அப்பா நீங்கள் ஏதாவது கோயிலுக்கு போனீங்களா அப்படின்னாங்க. ஆமாம்மா, நாங்கள் பரிக்கல் கோயிலுக்கு போயிட்டு வந்துட்ருக்கோம் அப்படின்னு சொன்னாங்க. இது கடையில் நாங்கள் வந்து பலாப்பழமும் வாங்கினோங்க. இப்படி தான் மெயின் ரோட்டில் நிறைய அடுக்கி வச்சுருந்தாங்க. ரொம்ப அருமையாக இருந்துச்சு இந்த பலாப்பழம். நான் வீடியோ எடுத்தப்போ அந்த கடைக்கார பொண்ணுக்கிட்ட சொன்னேன், உங்கள் கடையை வந்து என்னோடய சேனலில் போடுவேன் பாருங்கள் அப்படின்னு சொன்னேன். என்ன சேனலுங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு தடவை திருப்பி கேட்டாங்க. Sarasus Samayal அப்படின்னு சொன்னேங்க நான். அதை ஞாபகமாக வச்சுட்டு அந்த கடைக்கார பொண்ணு என்னோடய சேனலை போய் பார்த்துட்டு எங்கள் பிஸ்னஸ் கான்டாக்ட் நம்பரை பிடிச்சி எங்கள் பொண்ணுக்கு ஃபோன் பண்ணிட்டாங்க. அப்புறமா எங்கள் பொண்ணு வந்து எப்படியாவது அதை கொரியரில் அனுப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் எங்களுக்கு ஃபோன் பண்ணாங்க. எங்கள் வீட்டில் அவர் வந்து எல்லாம் நீ பண்ணதான், வீடியோ எடுத்ததுனால தான் விட்டுட்டு வந்துட்டோம் பாரு அப்படின்னாரு. ஆனாலும் அந்த பொண்ணு அவங்க வீட்டுக்காரர்கிட்ட சொல்லி பாருங்கள் கொரியரில் அனுப்பி எங்களுக்கு லக்ஷ்மி நரசிம்மரும் வந்துட்டார், உங்கள் கூட நான் காரில் வரல கொரியரில் வந்துடுறேன் உங்கள் வீட்டுக்கு அப்படின்னு சொல்லிட்டு லக்ஷ்மி நரசிம்மர் நாங்கள் வந்ததுக்கப்புறமா ரெண்டு நாள் கழித்து இந்த மாதிரி எங்கள் வீட்டுக்கு வந்தாருங்க.
இந்த பிரசாதத்தை சாமி படத்தை எல்லாம் விட்டுட்டு வந்தது மனசு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. லக்ஷ்மி நரசிம்மரும் பிரசாதமும் வந்ததுக்கப்புறம் தாங்க மனசு திருப்தியாச்சு. ஆனால் ரொம்ப சக்தி வாய்ந்த சாமிங்க. நான் எதை வச்சு சொல்கிறேன் அப்படின்னா, நாங்கள் வந்து அட்சய திருதி அன்னைக்கு இந்த கோயிலுக்கு போனோம். நான் இந்த நரசிம்மர்கிட்ட எனக்கு தங்கம் வேண்டாம், வெள்ளி வேண்டாம், எனக்கு வந்து நான் மனசு நிறைஞ்சு போகணுன்னா எனக்கு ஏதோ ஒரு பொருளை உன் சன்னதியிலிருந்து எனக்கு கொடுத்து அனுப்புங்க தெய்வமே அப்படின்னு சொல்லி தான் நான் கேட்டேன். நான் வந்து காசு கண்டெடுப்பேன் எல்லா கோயிலுக்குமே, எந்த கோயிலுக்கு போனாலுமே அதை வச்சு தான் நான் வேண்டினேன். நான் வேண்டிட்டு ராஜகோபுரத்தை விட்டு வெளியில் வரேன், எங்கள் வீட்டில் அவர் பின்னாடியே வந்து எனக்கு பாரு ஒரு ரூபா காயின் கிடச்சிருக்கு அப்படின்னு சொன்னார். அது கோவில் சன்னிதானத்துக்குள்ளேயே கிடச்சிச்சுங்க. அப்படியே இது என்னன்னு சொல்கிறதுங்க, சாமியோட மகிமைன்னு சொல்கிறதா எப்படி என்னால் வார்த்தைகளில் விவரிக்கிறதுனே தெரியலங்க. நான் வேண்டிட்டு வர்ற அடுத்த நிமிஷமே கிடச்சிருக்குது பாருங்க. நிஜமாவேங்க அந்த லக்ஷ்மி நரசிம்மரே வந்து கொடுத்ததா தான் நான் அந்த நிமிஷம் ரொம்ப ஆச்சரியப்பட்டு எங்கள் வீட்டில் அவர்கிட்ட பேசினேன். அதனால தான் பிரசாதத்தை விட்டுட்டு வந்தது ஒரு மாதிரியாக இருந்துச்சு. துளசி கொஞ்சம் இதானாலுமே கொஞ்சம் சாப்பிட்ற மாதிரி இருந்துச்சுங்க. ஏன்னா ரெண்டு நாள் ஆயிடுச்சு இல்லைங்களா, நாங்கள் துளசி பிரசாதமும் எல்லோரும் எடுத்துக்கிட்டோம். அப்புறம் இந்த சட்டியை ஆசைப்பட்டேன் இல்லைங்களா, அதையுமே வந்து அவர்கிட்ட, அவர் பேர் தயாநிதிங்க அந்த கடைக்காரர் பேர், அவங்க மிஸ்ஸஸ் தான் இருந்தாங்க. அந்த தம்பிக்கிட்ட வந்து, தம்பி நான் இந்த சட்டியும் ஆசைப்பட்டேன், வச்சுட்டு வந்துட்டேன், லக்ஷ்மி நரசிம்மர் வந்து இப்போ என்னை வாங்க வைக்கிறாரு, அதனால் எனக்கு இந்த சட்டியையும் அனுப்பிடுங்க தம்பி அப்படின்னு சொன்னேன். இதோட விலை வந்து நூற்றி எண்பது ரூபான்னு வாங்கினேங்க. உங்களுக்கு யாருக்காவது வேணும் அப்படின்னா அவங்க வந்து கொரியரில் அனுப்பிச்சி விடுவாங்க, நீங்களுமே இந்த மாதிரி வாங்கிக்கலாம். ரொம்ப சேஃபாக அனுப்புகிறாங்க. சப்போஸ் கொரியரில் ஏதாவது உடஞ்சிச்சின்னா அதுக்கு கடைக்காரங்களோ நாங்களோ பொறுப்பு கிடையாதுங்க. ஆனால் ரொம்ப அழகாக இருக்குது இதெல்லாமே பார்க்குறதுக்கு. இந்த சட்டி தான் நான் வரும்போதே வாங்கிட்டு வந்ததுங்க. அந்த கடையோட கான்டாக்ட் நம்பர் நான் உங்களுக்கு இப்போ ஸ்க்ரீன்லேயும் கொடுத்துட்றேங்க, டெஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயும் கொடுக்குறேன். தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த சட்டியையும் பிரசாதத்தையும் எங்களுக்கு அனுப்பி வச்ச அந்த தயாநிதி தம்பிக்கு எங்களோட நன்றியை தெரிவிச்சுக்கிறேங்க. இந்த மாதிரி தாங்க சங்கீதா வீடு கிரகப்பிரவேசத்துக்கு போயிட்டு லக்ஷ்மி நரசிம்மரையும் தரிசனம் பண்ணிட்டு வந்தது மனசுக்கு மிக நிறைவாக இருந்துச்சுங்க. எப்பயும் போல் உங்களோட ஃபீட்பேக் சொல்லுங்கள். மறுபடியும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.